C-295 விமானங்கள் மற்றும் இந்தியா ஏர்பஸ் டாடா கூட்டணியின் உற்பத்தி திட்டம் குறித்த தகவல். C-295 ரக விமானத்தின் தொடக்கமும் தேவை. 1961ஆம் ஆண்டு இந்திய விமானப்படைக்கு அறிமுகமான ஆவ்ரோ 748 விமானங்கள் பல ஆண்டுகளாக உபயோகிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றின் செயல்திறன் குறைந்து புதிய தொழில்நுட்ப வசதிகளை உள்ளடக்காமல் இருப்பதாலும் இந்திய விமானப்படைக்கு அவற்றின் மாற்றீடு அவசியமாகியது. இதை கருத்தில் கொண்டு இந்தியா 2021ஆம் ஆண்டில் ஸ்பெயினின் ஏர்பஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்தியா ஏர்பஸ் ஒப்பந்தத்தின் விவரங்கள். 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்தியா 56 C-295 விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு 21,935 கோடி ரூபாய் ஆகும். ஒப்பந்தத்தின்படி முதல் 16 C-295 விமானங்களை ஏர்பஸ் நிறுவனம் நேரடியாக இந்திய விமானப்படைக்கு வழங்குகிறது. இதையடுத்து மீதமுள்ள 40 விமானங்களை இந்தியாவின் டாடா நிறுவனம் தயாரிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. C-295 விமான உற்பத்தி திட்டம். இந்தியாவில் விமான உற்பத்தி நிகழ்வை தன்னம்பிக்கையின் ஒரு முக்கிய சாதனையாக கருதியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி 2022ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் வதேரா நகரில் டாடா நிறுவனத்தின் விமான உற்பத்தி தொழிற்சாலைக்கான அடிக்கல் நாட்டினார். இந்த தொழிற்சாலை முழுமையாக இந்தியாவின் நிலத்திலேயே இயங்கும் முதல் இராணுவ விமான உற்பத்தி மையமாகும். ஏர்பஸ் நிறுவனம் தனது தொழில்நுட்ப அனுபவத்தையும் டாடா குழுமம் அதன் உற்பத்தி திறமையையும் இணைத்து இந்தியா முழுமையாக உற்பத்தியில் தன்னிறைவான தேசமாக மாறும் இலக்குடன் இந்த திட்டத்தை தொடங்கியது. C-295 விமானத்தின் தொழில்நுட்ப அம்சங்கள் மற்றும் செயல்திறன். எந்திர அமைப்புகள். C-295 ரக விமானம் 2 Pratt Whitney Canada PW127G turboprop என்ஜின்களை கொண்டுள்ளது. இந்த டர்போபிராப் என்ஜின்கள் இதற்கு உயர்ந்த செயல்திறனையும் நீண்ட பறப்பு திறனையும் அளிக்கின்றன. சிறப்பம்சங்கள். C-295 விமானத்தின் பயண வேகம் 260 நாட்ஸ் ஆகும். மேலும் குறுகிய தூரங்களில் பறந்து தரையிறங்கும் திறனை கொண்டது. 11 மணி நேரம் வரை தொடர்ந்து பறக்கும் திறன் கொண்டதால் இது நீண்ட தூர பயணங்களிலும் ஈடுபட முடியும். எடை ஏற்றம் மற்றும் சரக்கு எடையை தாங்கும் திறனில் மிகச் சிறந்தவையாக கருதப்படும் C-295 விமானம் 5 முதல் 10 டன் வரையிலான சரக்குகளை தூக்குவதற்கு வல்லது. ஒரு சமயத்தில் அதிகபட்சம் 71 துருப்புக்களை கொண்டு செல்ல முடியும். மேலும் இது மிகவும் துரிதமாக இயங்கக்கூடியதுதான். அத்துணை வானிலை சூழலிலும் செயல்திறன். C-295 விமானம் காற்றின் அழுத்தம் குறைந்த பகுதிகளில் கூட செயல்படக்கூடியது. இது கடல் சூழல்களில் மட்டுமின்றி பாலைவன சூழலிலும் பிரம்மாண்டமான குளிரான சூழல்களிலும் திறம்பட செயல்படக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பாலைவனத்தில் கூட இரவு நேரங்களில் போர் பணிகளில் ஈடுபட முடியும் என்பது இதன் மேலும் ஒரு சிறப்பம்சமாகும். பயன்பாட்டு துறைகள். போர்க்களப் பணிகள். C-295 விமானம் துருப்புகள் மற்றும் சரக்குகளை போக்குவரத்து செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டதுடன் கடல் ரோந்து, கண்காணிப்பு, உளவு, சிக்னல்ஸ் உளவுத்துறை, மருத்துவ வெளியேற்றம் போன்ற பணிகளிலும் ஈடுபடலாம். அமைதிப்படை மற்றும் பேரிடர் நிவாரணம். இயற்கை பேரிடர்கள் அல்லது பிற அவசர நிலைகளில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் C-295 பயன்படுத்தப்படும். சரக்கு பறக்கும் வசதி. பின்புறத்தில் அமைந்த சாய்வு கதவின் மூலம் சரக்குகளை பாராட்ராப்பிங் முறையில் இறக்குதல் மிக எளிது. பாதுகாப்பு அம்சங்கள். நவீன பாதுகாப்பு கருவிகள். விமானத்தின் மாடல்களில் காக்பிட் கவசம், சாஃப்ட் ஃபிளேர் டிஸ்பென்சர்கள் உள்ளன. மேலும் ரேடார், ஏவுகணைகள் மற்றும் லேசர்களுக்கான எச்சரிக்கை அமைப்புகள் உள்ளடக்கப்பட்டுள்ளதால் அதிகபட்ச பாதுகாப்பை வழங்கும். மறுகட்டமைக்கும் வசதி. இந்த விமானத்தை தேவைப்பட்டால் வேறு பணிகளுக்கு மாற்றி அமைக்கும் வசதியும் உள்ளது. உற்பத்தி மற்றும் இந்தியாவுக்கு திருப்பப்படும் நிலை. இந்திய விமானப்படைக்கு 40 விமானங்களை தற்காலிகமாக வழங்கும் திட்டத்தில் டாடா தொழிற்சாலை முக்கிய பங்காற்றுகிறது. 2026ஆம் ஆண்டு முதல் டாடா உற்பத்தி செய்து முதல் C-295 விமானம் இந்திய ராணுவத்திற்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2031ஆம் ஆண்டுக்குள் மீதமுள்ள 39 விமானங்களும் இந்திய விமானப்படைக்கு ஒப்படைக்கப்படும். உலகின் முன்னணி விமான உற்பத்தி நிறுவனங்களோடு ஒப்பிடும்போது குறைந்த செலவு. செயல்திறனில் எந்தவிதமாக குறைவில்லாமல் இதன் செயல்பாட்டு மற்றும் பராமரிப்பு செலவுகள் மிக குறைவாக இருப்பதால் உலகின் மற்ற போக்குவரத்து விமானங்களுடன் ஒப்பிடும்போது C-295 விமானங்கள் பெரும் ஏற்றத்தை கொடுக்கின்றன. இந்திய இராணுவத்துறைக்கு கிடைக்கும் முக்கிய பயன்கள். சுயநிறைவு. டாடா குழுமம் மற்றும் ஏர்பஸ் இணைந்த முயற்சியால் இந்தியாவின் இராணுவ விமான உற்பத்தி துறையில் முழுமையான தன்னம்பிக்கை பெறுவதற்கு வழிகாட்டுகிறது. மத்திய அரசின் ஆதரவு. இந்த திட்டத்திற்கு மத்திய அரசின் ஆதரவும் பிரதமர் மோடியின் பங்களிப்பும் முக்கியம். இது இந்திய உற்பத்தி துறைக்கான உறுதிப்பாட்டையும் மேன்மை இந்திய உற்பத்தி திட்டத்திற்கான அடையாளமாகும். ஒப்பந்தத்தின் மொத்த பங்களிப்பு. இந்தியாவின் விமான போக்குவரத்து துறை முழுமையான மாற்றம் காணும் என்பதுடன் முக்கியமான தொழில்நுட்பங்களை பயின்று மத்திய அரசின் மெயின் இன் இந்தியா திட்டத்திற்கும் பெரும் ஆதாரமாக அமைகிறது. C-295 விமானம் இந்திய இராணுவத்தின் செயல்திறன், பாதுகாப்பு மற்றும் துரிதமான போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பல்வேறு சூழல்களிலும் துவங்குவதற்கும் சிறந்ததாக உள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.